தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். தூய லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் இரண்டு, இறை திருவசனம் முப்பத்தி இரண்டு. பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி இதுவே உம் மக்களாகிய இஸ்ராயலுக்கு பெருமை. ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவரை காணிக்கையாக அர்ப்பணித்த விழா வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். இதோ இன்றைய நாளானது ஆண்டவர் இயேசுவை காணிக்கையாக ஒப்பு கொடுத்த விழாவாக தாய் திரு அவை கொண்டாடி மகிழ்கின்றது. இந்த திருவிழா தொடக்கத்தில் கன்னி மரியாவின் தூய்மை சடங்கு விழா என்றும் அழைக்கப்பட்டது. குழந்தை இயேசு பிறந்த பிறகு ஒரு பெண் செய்ய வேண்டிய சடங்குகளை செய்ய வேண்டியிருந்ததால் இவ்வாறு அழைக்கப்பட்டது. இயேசுவை ஆலயத்தில் காணிக்கையாக ஒப்பு கொடுத்த நற்செய்தி பகுதியை அடிப்படையாக கொண்டது இந்த விழா. கிறிஸ்து பிறப்பு விழாவிற்கு அடுத்து நாற்பதாவது நாளில் கொண்டாடப்பட்டுள்ளது. தொடக்கத்தில் இந்த விழாவானது கிபி நானூறாம் ஆண்டிலே எருசலேமில் கொண்டாடப்பட்டதாக நாம் அறிகிறோம். அதன் பிறகு ஐந்தாம் நூற்றாண்டில் இந்த விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டதாக மற்றொரு வரலாறு கூறுகிறது. பின்பு ஒளி பவனியும் இத்தோடு இணைக்கப்பட்டுள்ளது. புறவினத்து மக்களின் பாவ பரிகார சடங்கிற்கு பதிலாக சேர்க்கப்பட்டு கிறிஸ்தவர்கள் ஒளியேற்ற பெற்ற மெழுகுதிரிகளோடு பவனியாக ஊரை சுற்றி வந்தார்கள். இது இயேசு வரும்போது உலகில் உள்ள இருள் மறைந்து போகிறது என்பதனை உணர்த்துகிறது இந்த விழா. இயேசு இதற்கு புதிய அர்த்தத்தை கொடுக்கிறார். ஏனென்றால் இயேசு கோவிலில் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்ட போது சிமியோன் இயேசுவை புறவினத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி என்று கூறுகிறார். எனவே அன்பு சகோதரமே, இந்த ஒளியின் திருவிழாவில் நமது கிறிஸ்தவ வாழ்வு மற்ற மக்களுக்கு ஒளியாக இருப்பதற்கு அழைப்பு விடுக்கிறது. வன்முறையாலும் வெறுப்பாலும் காயப்பட்டு கிடக்கிற மனித குலத்திற்கு கிறிஸ்தவர்கள் பொறுமையாலும் அன்பாலும் இரக்கத்தாலும் மற்றவர்களின் வாழ்க்கையிலே ஒளியேற்றி இயேசுவுக்கு சாட்சியாக மாற அழைப்பு விடுக்கின்ற இந்த நாளில் நாமும் இயேசுவுக்கு சாட்சியாவோம். ஒளியாம் ஆண்டவரை நம் உள்ளத்திலும் இல்லத்திலும் வரவேற்போம். எங்களை அளவு கடந்த விதத்தில் அன்பு செய்கின்ற இறைவா, எங்கள் வாழ்வின் எல்லாமுமாயிருப்பவரே, பாதை காட்டும் விண்மீனாக, ஞான வழிகாட்டும் விண்மீனாக எங்கள் மத்தியிலே இருப்பவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், போற்றுகிறோம், ஆராதிக்கிறோம். இதோ இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமது பரிவு கரம், உமது பாசக்கரம், உமது நேசக்கரம் எம்மை வழி நடத்தியது.
பாதுகாத்தது, அன்பு செய்தது அத்தனைக்கும் ஆண்டவரே நெஞ்சார உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இறைவா, நீர் தருகின்ற ஆறுதல், எம்மை தேற்றுகின்ற ஒவ்வொரு சூழலையும் இந்த நேரத்தில் நாங்கள் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் உமக்கு உமக்கு நீர் இந்த உலகத்திற்கு காணிக்கையாக நீர் பிறந்த நாற்பதாம் நாள் அன்னை மரியாளோடு இணைத்து உம்மை ஒப்பு கொடுத்தார்கள். நாங்கள் ஒவ்வொருவரும் உமது பிள்ளைகள் என்பதனை எங்கள் வாழ்வில் ஒரு எடுத்துக்காட்டான வாழ்வு வாழ எங்களை சிந்தனை, சொல், செயல் அனைத்திலும் இருந்து எங்களை ஆசீர்வதிப்பீராக. நாங்கள் உமது பிள்ளைகள், உமக்கு கைமாறான வாழ்க்கை வாழக்கூடியவர்கள். அந்த வகையில் எங்களது வாழ்வு செம்மையுற நீரெம்மை வழி நடத்துவீராக. நீரே எமது ஒளி, நீரே எமது வழி, நீரே எமது வாழ்வு ஏசையா. நீரே எமது ஒளி, நீரே எமது வழி, நீரே எமது வாழ்வு ஏசையா. நீரே எமது ஒளி, நீரே எமது வழி, நீரே எமது வாழ்வு ஏசையா. நான்கு திசையும் பாதைகள் சந்திக்கின்ற வேளைகள், நன்மை என்ன தீமை என்ன அறியாத சூழல்கள். நான்கு திசையும் பாதைகள் சந்திக்கின்ற வேளைகள், நன்மை என்ன தீமை என்ன அறியாத சூழல்கள். நீரே எங்கள் ஒளியாவாய், நீதியின் பாதையின் சுடராவாய். நீயே எங்கள் ஒளியாவாய், நீதியின் பாதையின் சுடராவாய். உமது பாத பதிவுகள் எமது வாழ்வின் தெரிவுகள், அவற்றில் நாம் நடந்தால் வெற்றியின் கனிகள். நீரே எமது ஒளி, நீரே எமது வழி, நீரே எமது வாழ்வு ஏசையா, ஏசையா.
ஆமாண்டவரே, நீரே எமது வாழ்வுக்கு ஒளி, வழி, ஞான வெளிச்சம். உம்மாலன்றி எங்களால் எதுவும் செய்ய இயலாது. உமது அருளால் மட்டுமே எங்களால் எல்லாம் முடியும் என்று இந்த நேரத்திலே நாங்கள் உறுதியளிக்கிறோம் தகப்பனே. இறைவா, நாங்கள் ஒவ்வொருவரும் உமக்கு ஒளிக்கு சாட்சியுள்ள பிள்ளைகளாக வாழ எங்களை நீர் வரமர் வரம் தருவீராக. நாங்கள் ஒவ்வொருவரும் உமக்கேற்ற பிள்ளைகளாக வாழக்கூடிய பாக்கியத்தை நீர் தருவீராக. அன்பு தெய்வமே இறைவா, நாங்கள் உமக்கு விருப்பமான காரியங்களை மட்டுமே செய்ய எங்களை நீர் வழி நடத்தி பாதுகாக்க வேண்டுமாய் உம்மிடம் மனமரு இந்த நேரத்திலே நாங்கள் செபிக்கிறோம் தகப்பனே. அப்பா தந்தையே இறைவா, இதோ சிறப்பாக திரு குடும்பத்திலே இருக்கின்ற அன்பு, எளிமை, தாழ்ச்சி மற்றும் இறைப்பற்று போன்ற நற்குணங்கள் இதோ எங்களது குடும்பங்களிலே இருக்கவும், எங்கள் குழந்தைகள் உமது அருளால் தொடர்ந்து வழி நடத்தப்படவும் இந்த நேரத்திலே நாங்கள் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா தந்தையே, இன்னும் சிறப்பாக இதோ எங்கள் மக்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்தருளும். குடும்பத்திலே மகிழ்ச்சி பெருக, சிறப்பாக இந்த நாட்களிலே தேர்வுக்காக தயாரித்து தேர்வின் காலத்தில் இருக்கின்ற, பொது தேர்வின் காலத்தில் இருக்கின்ற பிள்ளைகள் நிறைந்த ஞானத்தோடு தேர்வுக்கு தயாராக, அந்த பிள்ளைகளுக்கு நீர்தாமே நல்ல உடல் உள்ள சுகத்தையும் ஞானத்தையும் பலத்தையும் உமது அருள் கொடைகளையும் நிறைவாக பெற்று மகிழ அசிரை தருவீர் என்று நாங்கள் நம்புகின்றோம். ஆண்டவரே, வேலை வாய்ப்பு, திருமணம், குழந்தை வரம் போன்ற எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேற, சிறப்பாக அறுவடையை நோக்கியிருக்கின்ற விவசாய பெருங்குடியினர் மகிழ்வோடு கதிர்களை நிறைவாக பெற நீர் இந்த நாட்களில் ஆசீர்வதிப்பீர், வழிநடத்துவீர் என்று நாங்கள் நம்புகின்றோம். இந்த இரவு வேளையிலே பயணம் செய்கிற பிள்ளைகளையும் பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் இருக்கின்ற பிள்ளைகளையும் எங்களிடம் தனிப்பட்ட விதத்திலே ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்ட அத்தனை பிள்ளைகளையும் உம் திவ்ய கரங்களில் நாங்கள் முழுமையாக அர்ப்பணிக்கின்றோம். இந்த இரவானது உமக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மகத்தான இரவானது ஆசிரை கொடுக்கின்ற, அன்பை கொடுக்கின்ற, ஆற்றலை கொடுக்கின்ற இரவாக அமைய எங்களுக்கு அருள் தர வேண்டுமென்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும், நலம் தாரும் அன்பு இறைவா, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா.
தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.